போராடி அவளை அடையணும் அதை விட்டுட்டு பொசுக்கு போய் கைத்துல தொங்கிட்டானே துணிச்சல் இல்லாதவனுக்கு எதுக்கு காதல் நீயும் காதலிச்சு கண்ணா பண்ணு அடி வாங்கிருந்தா இப்படி பேச மாட்டேன் காதல பத்தி எங்கிட்டயே பேசுறியா அத நான் கரைச்சு குடிச்சவன் இப்படித்தான் கல்யாணத்துக்கு முந்தி என் சம்சாரத்துக்கு லவ் லெட்டர் எழுதி கொடுத்தேன் என் மாமனார்கிட்ட மாட்டிக்கிட்டேன் அவர் என்ன காட்டு பக்கம் வர சொல்லி வாயில நுரடுற வரைக்கும் அடிச்சார் அடிய வாங்கிக்கிட்டு அவர் மகளை கட்டாம விடுறதில்லைன்னு அங்கே சபதம் பண்ணிட்டு வந்தேன் ஓ சபதத்துக்கு நுர தள்ளி இருக்குமே அதுதான் இல்ல மறு வாரமே மண்ணெண்ணெ என் மாமனார் வீட்டுக்கு போனேன் நம்பர் ஒன் அடிச்சதுக்கு மன்னிப்பு கேட்கணும் நம்பர் டூ ஓ மகளை எனக்கு கட்டி வைக்கணும் மறுத்தா மண்ணெண்ணையை என் மேலே ஊற்றி எரிச்சிக்கு வேணும் ஆர்ப்பாட்டம் பண்ண ஜெஸ்ட்டு என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டு அவர் மகளையும் எனக்கு கட்டி கொடுத்துட்டாரு எப்படி என் ரூட்டு அருமையான ரூட்டு இத்தனை நாள் எனக்கு இது தெரியாம போச்சு ஏ போஸ்ட்டு வருங்காலம் மருமனை வந்திருக்கேன் மரியாதையா வெளியே வா வெளியே வா வெளியே வா

உங்ககிட்ட நான் மன்னிப்பு என் மகளையும் குளிக்கிறதாவது பாக்குறேன் ஏயா நீ தீ உடனே உன் மாமனார் கால விழுந்து மன்னிப்பு கேட்டு பொண்ணையும் கொடுத்தாரு அத மனுஷன் நீ மனுஷனா அது எப்படி உனக்கு தெரியும் நீதானே எனக்கு கடையில சொன்ன இப்ப உனக்கு ஒரு சட்டம் ஊரானுக்கு ஒரு சட்டமா முடிவா கேக்குறேன் உன் மகளை கட்டி கொடுக்க போறியா இல்ல இந்த இடத்துல ஊத்திக்கிட்டு சாகவா சொல்லிக்கிட்டே நிக்கிறியே செயல இறங்கு நீ சொன்னா செத்துருவானா உன் மகன் சொல்லட்டும் சாகுறேன் மகளே சீக்கிரம் சொல்லுமா மனசு மாதிரி ஓடிட போறான் அப்பா அவர் ஆவி அவன் என்ன சுத்தினா நான் என்ன பேருது நீ கவலைப்படாத மகளே அந்த மண்ணன் ஆவிய பெட்ரோல் ஊத்தி நான் குளிச்சிடுறேன் சீக்கிரம் சொல்லுமா இந்தாயா நான் சொல்றேன் நீ குளிச்சுக்கா அப்பனும் மகளுமா சேர்ந்து என்னை அவமானப்படுத்திட்டீங்க இனிமே நான் உயிரோட இருக்க மாட்டேன் ஊத்திக்கிறேன் உண்மையிலேயே ஊத்திக்கிட்ட ஊத்திக்கிட்டேன் தோசகரம் தான் இதோ தீப்பட்டி கொளுத்த போறேன் இப்ப கூட நீங்க என்ன சொல்றீங்க அந்த பாவத்துக்கு நாங்க உடந்தையா இருக்க மாட்டோம் அப்படியா குச்சி நனைஞ்சு போச்சு தீப்பட்டி கூட எனக்கு துரோகம் பண்ணிபிடுச்சு ஒருவேளை அக்னி பகவான் என்னை சாக வேணாம்னு தடுக்கிறானா முண்டான் பையில தீப்பட்டி வச்சுக்கிட்டு மண்ணனை ஊத்திக்கிட்டா தீக்குச்சு நினை ஐயோ என் கடைசி பயணத்துல இவங்க போய் கையேந்தபடி விரும்ப தீபட்டியாவது எனக்காக அவ அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு நினைக்கிறேன் நீ செந்திலு நீ ஜெயிச்சிட்டா ஜெய் ஆட பாவி தீப்பட்டிக்கு தீவெட்டியே கொண்டாந்துட்டான இந்த தீவட்டி நீயே கொடுத்திக்கிறியா நான் உன்ன கொடுத்துட்டுமா இன்னைக்கு சனிக்கிழமை செத்தா மோச்சு போக முடியாது வாரம் வரைக்கும் விட்டா வீதியில போற பெண்களை எல்லாம் பாத்துட்டு வீட்டுல போய் மண்ணு நட்டின் நிப்பேன் உன் கதையை இன்னைக்கே முடிச்சாலும் இதனால ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல உன்னை எரிக்காம விட மாட்டேன்